நம்ம நாடு இன்னமும் அப்படியேதான் இருக்கு. எங்க வளர்ந்துருக்கு? யாரு வளர்ச்சியின் பாதையில கொண்டு சென்றா சொல்லிப்போம், மற்ற மாநிலங்களை விட எங்கள் மாநிலங்கள் வளர்ந்து விட்டது என்று. ஆனால் நம்ம இப்ப வரைக்கும் இலவசத்திற்கு கையேந்திட்டு இருக்கோமே, அது வளர்ச்சியா? எனக்கு ஆயிரம் கிடைக்குமா? இப்ப ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக கையேந்தக்கூடிய நிலைமையை தான் அரசு நம்மளை வச்சிருக்கு. ஒரு ஆயிரம், இந்த ஆயிரம் வந்து எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அது எவ்வளவு பயனா இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் எவ்வளவு மகளிர்கள் பேசுறாங்க. அப்ப அதை கேட்கும் பொழுது வேதனையா இருக்கு. ஆனா பாவிகளா, ஒரு ஆயிரம் ரூபாய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில வச்சிருக்கீங்களே. அப்ப அவங்களோட பொருளாதாரம், வீட்டுக்கு படித்த பட்டாதாரி இளைஞர் பொருளாதாரத்தை வழிவகை செஞ்சிருந்தா அவங்க இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்துவாங்களா? இதை யோசிச்சு பாத்தீங்களா? இதையெல்லாம் களை எடுக்கணும்னு தான் vijay அவர்கள் அரசியலுக்கு வராரு. அவர் நினைச்சிருந்தா முன்னாடி சொன்னது போல் திரைப்படங்களிலே நடித்து கொண்டே அவர் இருக்கலாம், சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம். இந்த இரண்டு கட்சிகளையும் ஒழித்து விட்டு புதிய மாற்றம் வர வேண்டும், மக்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே அவரு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. மாற்றம் நம்மால் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு அரசியல் களம் அதிரும் பொழுது இப்ப என்ன பண்றாங்க, போறவன் வரவன்லாம் vijay அவர்களை பேசுறான். இதுக்கு என்ன காரணம்? பொறாம. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு அவரு முதல்வர் ஆகிடுவாரோ என்ற ஒரு பொறாமையில ஆஹ் முகமே தெரியாத பல நடிகர்கள் ஏதோ ஒரு சில படத்துல நடிச்சிருப்பாங்க, துணை கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து vijay அவருடைய உயரம் எங்க இருக்கு அவரெல்லாம் விமர்சிக்கிறாங்க. இவங்க எல்லாம் எங்க போனேன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓடி ஒளிந்து கொள்வார்கள். சீமான் அவர்கள் சொல்றாரு, நான் என்னெல்லாம் கைது செய், அரெஸ்ட் மீ, நான்லாம் ஜெயிலுக்கு போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன், என்னால வெளியில படிக்க முடியல, நான் உள்ள போனான்னா நிறைய படிப்பேன், அதை படிச்சுட்டு வந்து நான் அப்படியே கக்குவேன், அதுக்கப்புறம் உங்களால தாங்க முடியாது அப்படின்லாம் சொன்னாரு. நம்ம ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கோம், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. அதுதான் நான் சொல்ல, சீமான் வந்து ஒரு ஏட்டு சுரக்காய் மாதிரி பேசுவாரு, படிச்சுட்டு படிச்சுட்டு நல்லா பேசுவாரு, ஆனா செயல்திறன்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு கத்துவார ஒழிய ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு.
அதுக்கு என்ன காரணம்? இதுதான் நண்பன் படத்துல சத்யன் வந்து ஒரு பேப்பரை வச்சு படிச்சு காட்டுவார்ல, அதுதான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். என்ன கருத்தை பேசுறோம், எதை வெளியில சொல்ல வரோம் என்பதை யோசிக்க மாட்டாரு. அந்த மாதிரியான ஒரு தற்குறி சீமான். அதனாலதான் அவரு அப்படி பேசுவாரு. அதனால நீங்க எல்லாம் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அவரெல்லாம் யாரும் சேட்டையே பண்ண மாட்டாங்க. முப்பது வருடங்கள் இல்ல, முப்பது லட்சம் ஆண்டுகள் வந்தாலும் இனிமே அவரு ஜெயிக்க போவது கிடையாது. இந்த எட்டரை பெர்சன்டேஜ் ஓட்டுன்னு சொல்றாரு, வருங்காலம் இன்னும் இருபது பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்க போறோம்னு வேற சொல்றாரு. அந்த எட்டரை பெர்சன்டேஜ் ஓட்டை vijay ரசிகராக இருக்கக்கூடிய இளைஞர்கள் போட்ட ஓட்டு அதெல்லாம் இப்ப நக்கிக்கிட்டு போயிட போகுது, சரிங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய அரசியல் சாயம் வெளுத்து விடும். வெளுத்து விட்டாலும் பரவாயில்ல, அவருக்கு என்ன வாடகை வாய் இருக்கு. இந்த கட்சிக்காக ஒண்ணு பேசுவாரு, அந்த கட்சிக்காக ஒண்ணு பேசுவாரு, அதிலே அவரு பிழைத்துக் கொள்வார். அவருக்கு என்ன இருக்கு? அவரை நம்பி இருக்க இந்த தம்பிகள் தான் பாவம். vijay வந்து காரு தருவார் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பேசினார் என்பதை புரிஞ்சிக்காம தற்கொலை மாதிரி பேசுறாரு சீமான். எத்தனை மாநாடு வேணாலும் போட்டோம், அந்த மாநாட்டுக்கெல்லாம் அவருக்கு எங்கிருந்து பணம் வந்தது? ஏற்கனவே வாங்கின அந்த நூறு கோடி தான் பேசுது. ஏன்னா அவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணோம்? ஏற்கனவே ஆண்டு கொண்டு இருக்கின்ற இரண்டு கட்சிகளை தான். இது வரைக்கும் இந்த நாட்டை என்ன செய்தார்கள் என்று அதை விட்டுட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இவர் vijay பேசுறாரு. vijay வந்து ஆட்சிக்கு வந்தா நாங்க கார் தருவோம், அந்த காருக்கு பெட்ரோல் யாரும் உங்க அப்பனா தருவோம் அப்படின்னு சொல்றாரு. vijay என்ன சொன்னாரு? காரு வாங்குவதற்கான பொருளாதாரத்தை முன்னேற்றணும். இத்தனை ஆண்டுகாலமாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் நம்மளை எந்த நிலைமையில வச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க மக்களே. நம்மளை என்ன பண்ணிருக்காங்க? இது வரைக்கும் இலவசத்திற்காக கையேந்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். ஆயிரம் கிடைக்குமா, ஐநூறு கிடைக்குமா, ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்களா தேர்தல் சமயத்துல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? இதுவரை ஆட்சி செய்த இந்த ஆட்சியாளர்கள் மக்களை வறுமையிலே பொருளாதாரத்திலே முன்னேற்றாமல் இவர்கள் மட்டும் சுரண்டி கொண்டு இவர்கள் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் சமயத்துல என்ன செய்யறாங்கன்னா, இதுவரை கொள்ளடிக்கப்பட்ட பணத்தை வைத்து அவர்களுக்கு இருநூறு முன்னூறு என்று கொடுக்கிறார்கள். இதையும் இடையில இருக்கிற இந்த கட்சி நிர்வாகிகள் பங்கு போட்டு கொள்கிறார்கள். இதுதான் நடக்குது. இந்த நாட்டை ஆண்ட கட்சிகள் ஒரு உயர்தரமான கல்வியை இவர்களுக்கு கொடுத்திருந்தால், சுகாதாரமான மருத்துவத்தை கொடுத்திருந்தால் அவரவர்கள் நல்லா நன்றாக படித்துவிட்டு ஒரு நல்ல வேலைக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் இவர்கள் என்ன, இப்ப வந்து பல பள்ளிகளை மூடும் நிலை ஏற்பட்டுள்ளது. எத்தனையோ பள்ளிகளை மூடிவிட்டார்கள். அங்க போதுமான வசதிகளும் இல்லை, கழிப்பறை வசதிகளும் இல்லை. ஆனால் இவர்கள் அரசு பள்ளிகளை மூடிவிட்டு கல்வியை தனியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அதுக்கு என்ன காரணம்? தனியாருக்குன்னா யாரு? நீ நானும் வந்து கல்வியை நடத்த முடியுமா? முடியாது. யாராவது இந்த அரசியல் கட்சியில உள்ள தலைவர்களுடைய பினாமி பேர்ல ஸ்கூல் ஓபன் பண்ணுவாங்க, காலேஜ் ஓபன் பண்ணுவாங்க. அவங்க மட்டும்தான் அந்த கல்வியை ஓபன் செய்ய முடியும். அதுக்கப்புறம் அதுல வந்து பல மொழிகள்ல பாடத்திட்டம் நடத்துவாங்க. இங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துவாங்க. அரசு பள்ளியிலே பயிலக்கூடிய நம் மாணவர்கள் ஆங்கிலத்தை வந்து தெளிவா கத்துக் கொடுக்குறாங்களா? நம்ம மக்கள் எங்கேயாவது தெளிவா நம்ம பிள்ளைகளால பேச முடியுதா? அரசு பள்ளியில பயிலக்கூடிய பிள்ளைகள். அதுக்கு என்ன காரணம்? அரசு ஊதியம் பெறும் ஆசிரியர்களுக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா என்ன பயன்? அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மேம்படும்? அப்புறம் இதெல்லாம் யாரு வழிவகை செய்வா? இதையெல்லாம் மேற்கோள் காட்டி தான் vijay அவர்கள் பொருளாதாரத்தை உயர்த்தி உங்களுக்கு காரு எப்படி இவரா கொடுப்பாரு? பொருளாதாரம் உயர்ந்தா அவனே கார் வாங்கிக்க போறான். மக்களே ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா அப்புறம் எதற்கு அரசை அவனை எதிர்பார்க்க போறான்? அவனே தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள போகிறான். வளர்ந்த நாடுகள்ல அவர்களுடைய வீடு எப்படி இருக்கிறது, வீட்டுக்கு ஒரு கார் இருக்கு, எல்லாம் நல்லா அங்க வந்து பொசிஷன்ல இருக்கான். அப்ப இங்க எப்படி இருக்காங்க? அதை தான் சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு யாரும் வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது, அனைவருக்கும் வீடு தருவான் அப்படின்றாங்க. அதுல என்ன பண்றாங்க, இங்க இங்க வீடு தராங்க. ஆனா பஞ்சாயத்துல போய் முப்பதாயிரமோ இருபதாயிரமோ அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் அந்த வீடு கிடைக்கும். அதுவும் சுவாக போட்டு கொண்டு அந்த வீட்டையும் தரமாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அனைவருக்கும் வீடுன்னு சொல்றாரு. இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் அவரு சொல்றாரு. இதை புரிந்து கொள்ளாத தற்கூரிகள் இதை வந்து புரிஞ்சு கொள்ளாம சீமான் போன்றவர்கள்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதோடைய ஆழ்ந்த கருத்தை புரிந்த அரசியல் புரிதல் உள்ளவர்கள் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். சும்மா எனக்கு என்ன ஷேர் பண்ணிக்கிட்டு அவர் பேசினதுக்கு வந்து ஒரு அவதூறை கிளப்பிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன காரணம்? vijay அவர்கள் அரசியல் வருவது உங்களுக்கு பிடிக்கல. ஏன்னு கேளுங்க. நீங்க வந்து லஞ்சம் வாங்க முடியாது, ஜால்ரா அடிக்க முடியாது, கூட்டணி கட்சிகள் வைத்துக் கொண்டு பெட்டி வாங்க முடியாது, இதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்படிக்க போறாரு. தமிழக மக்கள் ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அவர்களுக்கு ஓட்டு போட போறாங்க. அதெல்லாம் இவங்க கருத்துல கொண்டு vijay என்ன மாதிரிலாம் காலி செய்ய முடியுமோ அதுக்கான வேலைகளை அங்க பாத்துட்டு இருக்காங்க.